X தளம் தவிழ்ந்து தவிழ்ந்து தான் வேலையை செய்து. நேற்று மதியம் 3 மணிக்கு ஆரம்பிச்ச இந்த பிரச்சனை நேற்று நள்ளிரவு தாண்டியும் தொடர்ந்து இருக்கு. வெப் பிரவுசர், ஆண்ட்ராய்டு, iOS என எல்லா வகைகளிலும் X தளம் சுற்றி கொண்டேதான் இருந்திருக்கு. இப்படியான சூழல்ல நேற்று இரவு X தளத்தின் மீது சைபர் அட்டாக் தொடுக்கப்பட்டிருக்குன்னு அதன் உரிமையாளர் Elon Musk போட்டு உடைத்திருக்காரு. தடாலடியான பதிவுகளுக்கு சொந்தக்காரரான Elon Musk அவ்வளவு எளிதா எதையும் விட்டு கொடுக்க மாட்டார். ஆனா X மீதான சைபர் அட்டாக் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு கொண்டே இருந்ததுனால வேறு வழி இல்லாம சைபர் அட்டாக் குறித்து வெளிப்படையாவே Elon Musk அறிவித்திருக்காரு. நேற்று மதியம் 3 மணி அளவுல சுமார் X தளம் வேலை செய்யல அப்படின்னு கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்திருக்கு. அதை 20 நிமிஷங்கள்ல சரி செஞ்சிருக்காங்க. ஆனா மாலை மீண்டும் இதே பிரச்சனை அதிகமாகிருக்கு. 7:30 மணி அளவுல X தொழில்நுட்ப கோளாறு பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து 7 மணி முதல் 12 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 5 மணி நேரம் பிரச்சனை நீடிச்சிருக்கு. எலான் மஸ்கிற்கு எதிராக அமெரிக்காவில் நடக்கும் போராட்டங்கள், டெஸ்லா கார்களுக்கு தீ வைக்கும் சம்பவங்கள் என ஏற்கனவே எலான் மஸ்கிற்கு எதிரான நடக்கும் சம்பவங்களுடன் இதையும் பொருத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. இதனால் தான் தெளிவாக ஒரு குழுவோ அல்லது ஒரு நாடோ கூட இந்த சைபர் தாக்குதல் பின்னாடி இருக்கலாம்னு Elon Musk எச்சரிக்கை செஞ்சிருக்காரு. மக்கள் நிம்மதியா இருக்கிறதே சமூக வலைத்தளங்களை தான். அதையும் பயன்படுத்த முடியாத அளவுக்கு சைபர் அட்டாக் எல்லாம் நடந்தா என்ன செய்யறது அப்படின்னு twitter வாசிகள் புலம்பிட்டு இருக்காங்க. நீங்களும் இதை அனுபவிச்சீங்க அப்படின்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.